இன்னைக்கு Chettinad chicken தான் செய்ய போகிறோம். வாங்க, அந்த சிக்கன் பாருங்கள் எப்படி எண்ணெய் மிதங்கி எவ்வளோ நல்லா வந்திருக்குது. நம்ம ரொம்ப தண்ணியும் ஊற்றாமல் கெட்டியாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு நான் வச்சுருக்கேன். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, நான், ப்ரெட்டு எல்லாத்துலேயுமே சாப்பிடலாம். சாதத்தோட போட்டு சுடு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டா வேறு லெவலாக இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும். அதே மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். வாங்க, அது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு வடைச்சட்டியை நம்ம காய வச்சுக்கலாம். அதில் பைசஸ் எல்லாம் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, 2 வத்தல், 1 ஸ்பூன் சோம்பு, 2 ஸ்பூன் வரமல்லி. எல்லாத்தையும் வறுத்து விட்டுக்கலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ணலாம். இப்போ வறுத்து விட்டாச்சு. அதை எடுத்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பொடி பண்ணி ரெடி ஆயிருச்சு. அதை ஒரு பக்கத்தில் வச்சுக்கலாம். இப்போ வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். நல்லா டேஸ்ட்டாக மணமாக இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் நிறையாவே ஊற்றிக்கங்க. ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுக்கலாம். சோம்பு, பிரிஞ்சி இலை, 2 வத்தல், கருகப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் 4 பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது வதங்கினதும் இஞ்சி பூண்டு விழுது அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி பழம் 3 பழம் நறுக்கி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். அதை நல்லா வதங்கட்டும். சிக்கன் நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி தண்ணி வடித்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அது நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம அரைச்ச பொடியை சேர்த்துக்கலாம். ஒரு கரண்டி, ஒரு குண்டு கரண்டியில் வீட்டில் அரைச்ச மிளகா பொடி, அதை சேர்த்து நல்லா கிண்டி விட்டு அதுக்கு வேண்டிய தண்ணியை ஊற்றிக்கலாம். அந்த தண்ணி ஊற்றி நல்லா கிண்டி விட்டு உப்பு காரம்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு மூடி போட்டுக்கலாம். இப்போ உப்பு காரம் எல்லாமே இருக்குது, மூடி போட்டுருவோம். இப்போ அது நல்லா தண்ணி வற்றி வெந்துருச்சு. இப்போ Chettinad chicken ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.